வணக்கத்துடன் பெப்பர் அண்ட் சால்ட் தமிழ் சொந்தங்களே, நான் உங்கள் இன்பா. உங்களோடு நான் பேசுவதற்கான ஒரு களம் அமைந்திருக்கிறது என்பதே ஒரு மகிழ்ச்சி தான். தினமும் தமிழர்கள் சார்ந்த விடயங்களை மையப்படுத்தியும் அரசியல் களங்களை மையப்படுத்தியும் இன்று நடந்து கொண்டிருக்கக்கூடிய அரசியல் சூழல்களை மையப்படுத்தியும் நான் தொடர்ச்சியாகவே காணொலிகளை பேசிக் கொண்டிருக்கின்றேன். நீங்கள் பெருவாரியான ஆதரவை கொடுத்து கொண்டிருக்கின்றீர்கள், நன்றி. பெப்பர் அண்ட் சால்ட் என்கின்ற இந்த வலையொலியை நீங்கள் உச்சாணிக்கே கொண்டு போய்விட்டீர்கள். ஆனால் இந்த வலையொலிக்கு இப்பொழுது வலையொலி குழுமம் விளம்பரங்கள் தருவதில்லை. ஒரு 6 மாதங்களாக அதுதான் பிரச்சனை. ஆயினும் நான் தொடர்ச்சியாக காணொலிகளை பதிவிட்டு கொண்டிருக்கின்றேன். காரணம் ஒன்றே ஒன்றுதான், நான் பேசக்கூடியது தமிழ் சார்ந்த விடயம். அந்த தமிழ் சார்ந்த விடயங்களை உங்களை சார்ந்தவர்களிடம் அது கொண்டு சேர்க்க வேண்டும் என்கின்ற நிலைப்பாட்டு தான் இன்னொரு வலையொலியை ஆரம்பித்திருக்கின்றேன், பெப்பர் அண்ட் சால்ட் நியூஸ் என்கின்ற வலையொலி. அதை நீங்கள் பகிர்ந்தளியுங்கள். அதை நீங்கள் பகிர்ந்தளிக்கக்கூடிய பட்சத்திலே எங்களுடைய அடுத்த நகர்வுக்கான களத்தை அது கொண்டு வரும். அடுத்த நகர்வு என்பது நிதி சார்ந்த விடயம்தான். எனவே நிதி சார்ந்த விடயத்திற்கு அது ஏதாவது ஒரு களம் அமைக்கும் என்கின்ற நம்பிக்கைதான். எனவே நீங்கள் பகிர்ந்தளியுங்கள், எங்களுக்கு ஆதரவு தாருங்கள் என்பதுதான் அதன் அடிப்படையான ஒரு உண்மை. அதை நீங்கள் செய்வீர்கள் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. கடந்த 8ஆம் தேதி ஒரு இணையதளத்தை பார்க்கக்கூடிய வாய்ப்பு கிடைத்தது. காரணம், இந்த செய்திகள் சார்ந்த விடயங்களை குறித்து ஆய்வு செய்வதற்காகவும் அது சார்ந்த பல தகவல்களை திரட்டுவதற்காகவும் பல இணையதளங்களை நான் பார்ப்பது வாடிக்கை. அப்படித்தான் ஒரு இணையதளத்தை பார்க்கின்ற பொழுது ஒரு செய்தி கண்ணிலே பட்டது. அந்த செய்தி என்னவென்றால், ஒரு குறிப்பிட்ட தீவில் சிக்கிக்கொண்ட தாயக தமிழ் பெண், அங்கிருந்து அவர்கள் தப்பித்து வெளியே வந்த ஒரு செய்தியை மையப்படுத்திய ஒரு தகவல் அதிலே பதிவு செய்யப்பட்டிருந்தது. விளையாட்டாக அதை கடந்து சென்று விடலாம் என்று நான் நினைத்து கொண்டு விளையாட்டாக அதை கடந்து செல்ல முயற்சித்தேன். ஆயினும் மனதில் கேட்கவில்லை, என்னதான் செய்தி என்பதை படித்து விடுவோம் என்று அதை படித்தேன். படித்த பொழுது அதில் வந்த சில விடயங்கள் மனதிற்குள் ஒரு ரணத்தை ஏற்படுத்தியது. எனவே இது சார்ந்த ஒரு கருத்தை பதிவிட வேண்டும் என்று மனதிற்குள் நினைத்து கொண்டேன். எனவே அது சார்ந்த தகவல்களை நான் தேடி எடுக்க ஆரம்பித்தேன். தேடி எடுத்து அது சார்ந்த கருத்துக்களை உங்கள் முன்னால் பதிவிடுகிறேன். இதில் நான் சொல்லக்கூடிய தகவல், ஒரு சகோதரி ஒரு இராணுவ தீவில் சிக்கிக்கொண்டார் அவருடைய குடும்பத்தோடு. அங்கிருந்து அவர் எப்படி தப்பித்தார், தற்பொழுது அவருடைய மனநிலை எப்படி இருக்கும், அவர் சிக்கியிருந்த நேரத்தில் அவருடைய மனநிலை எப்படி இருக்கும் என்பதையெல்லாம் மையப்படுத்திய கருத்துக்களை விட அவருடைய குழந்தைகள் அந்த இடங்களில் என்னென்ன இக்கட்டுகளை சந்தித்திருப்பார்கள் என்பதை நாம் பார்க்கின்ற பொழுது உண்மையிலே மனதிற்குள் ஒரு வலி ஏற்பட்டது. எனவேதான் இந்த காணொலியை நான் உங்கள் முன்னால் வைக்கிறேன். நீங்கள் ஒரு சராசரியான ஒரு சம்பவத்தை நீங்கள் மனதிற்குள் இணைத்துக் கொள்ளுங்கள்.
ஒரு மனிதனை ஒன்றுமில்லாத ஒரு அறையிலே நீங்கள் அடைத்து வைக்கிறீர்கள். யாருமே சுற்றுமுற்றும் ஆட்கள் இல்லை. அவனால் எந்த விதமான தொடர்புகளையும் மற்றவர்களோடு வைக்க முடியாத ஒரு சூழல். அப்படிப்பட்ட சூழலில் அவன் மாட்டியிருக்கிறான் என்றால் அந்த மனிதனுடைய மனநிலை எப்படி இருக்கும்? சிலர் தற்கொலை செய்து கொள்ள முயற்சிப்பார்கள். சிலர் வாழ்ந்துதான் தீர வேண்டும் என்று ஒரு மனம் பாதிக்கப்பட்ட நிலையிலே வாழ்வார்கள். இது நாம் பார்த்திருக்கக்கூடிய விடயம். அப்படித்தான் நடந்திருக்கிறது இந்த சம்பவம். ஒரு குறிப்பிட்ட குடும்பத்தை சார்ந்தவர்கள் இலங்கையிலிருந்து தப்பித்து அவர்கள் வெளிநாடுகளுக்கு சென்று நாம் நம்முடைய குடும்பத்தை வளப்படுத்துவதற்கான ஒரு களத்தை எடுப்போம் என்கின்ற எண்ணத்தில் அவர்கள் சுமார் 4 லட்சத்திற்கு அதிகம் பணத்தை கொடுத்து ஒரு குறிப்பிட்ட நாட்டுக்கு செல்வதற்கு முயற்சி எடுக்கிறார்கள். முயற்சி எடுத்த பொழுது அவர்களுக்கு ஒரு தோணி மூலம் ஒருவர் அவர்களை நான் இன்னொரு நாட்டிற்கு கொண்டு சேர்க்கிறேன் என்று அவர் அழைத்து கொண்டு செல்வதற்கான களத்தை எடுக்கிறார். அதற்கான முயற்சிகள் எடுக்கப்படுகிறது. எடுக்கப்படுகின்ற சூழலில் நடுவிலே இவர்கள் ஒரு இடத்திலே சிக்கிக் கொள்கிறார்கள். அப்படி சிக்கிக்கொள்கின்ற பொழுது ராயல் இராணுவத்தை சார்ந்தவர்கள் இவர்களை காப்பாற்றுகிறார்கள். அப்படி காப்பாற்றியவர்கள் இவர்களை கொண்டு போய் ஒரு தீவில் கொண்டு போய் வைக்கிறார்கள். இவர்கள் ராயல் இராணுவத்தை சார்ந்தவர்கள் காப்பாற்றுகிறார்கள் என்கின்ற பொழுது இவர்களுக்கு மகிழ்ச்சி வந்துவிட்டது. இராணுவத்தை சார்ந்தவர்கள் காப்பாற்றி இருக்கிறார்கள், கண்டிப்பாக நம்மை அடுத்த கட்டமாக அவர்கள் ஏதோ ஒரு நாட்டிலே நம்மை கொண்டு சேர்த்து விடுவார்கள் என்கின்ற நம்பிக்கைதான் இவர்களிடம் இருந்தது. அவர்கள் ஒரு தீவிலே கொண்டு போய் அவர்களை விடுகிறார்கள். அதாவது 2 குழந்தைகள், அந்த பெண்மணி, அவருடைய கணவர் என்று 3 பேரும் 4 பேரும் அந்த தீவிலே விடப்படுகிறார்கள். அந்த தீவை பொறுத்த மட்டில் அது இராணுவ ரகசியங்களை உள்வாங்கிக் கொண்டிருக்கக்கூடிய தீவு. அமெரிக்கா, பிரிட்டிஷ் போன்ற இராணுவ வீரர்கள் அந்த தீவிலிருந்து அவர்கள் ஆய்வு செய்து கொண்டிருக்கிறார்கள். அந்த தீவை மையப்படுத்தி அவர்களுடைய ஆய்வுகள் வெளியே தெரியக்கூடாது என்பதற்காக அங்கே பயங்கர கட்டுப்பாடு. இந்த கட்டுப்பாடு இந்த தீவில் தான் இவர்கள் போய் சிக்கிக் கொள்கிறார்கள். இவர்களை தங்க வைப்பதற்கு ஒரு குடில், அதாவது ஒரு துணியினால் செய்யப்பட்ட ஒரு குடில் போன்ற ஒரு குடிலிலே இவர்கள் தங்க வைக்கப்படுகிறார்கள். இவர்கள் தங்கியிருக்கக்கூடிய அந்த குடிலிலே இரவு ஆனால், இரவு பகல் எந்த நேரத்திலும் பெரிய பெரிய எலிகள் வந்து இவர்களை கடிக்குமா? அப்படிப்பட்ட இடத்தில்தான் இவர்கள் தங்க வைக்கப்பட்டிருக்கிறார். அதுபோல வெப்ப இடங்களில் கிடைக்கக்கூடிய நண்டுகள் வந்து இவர்கள் மீது கடிப்பதற்கான முயற்சிகளை எடுத்துக்கொண்டு இருந்திருக்கின்றன. பல சிக்கல்களை இவர்கள் சந்தித்து கொண்டு இருந்திருக்கின்றார்கள். இந்த தீவு எங்கே இருக்கிறது என்றால் டியாகோ கார்சியா தீவு என்று குறிப்பிடுகிறார்கள். இந்த தீவு இந்திய பெருங்கடலில் சாக்கோஸ் தீவு கூட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு பவளத்தீவு என்று குறிப்பிடுகின்றார்கள். இந்த தீவில் தான் அந்த சகோதரி சிக்கிக் கொள்கிறார் குடும்பத்தோடு.
இந்த சகோதரி அங்கிருந்து எப்படியாவது தப்பித்து விடலாம் என்பதுதான் அவர்களுடைய எண்ணமாக இருந்தது. ஆனால் அதற்கான சூழல் அங்கு அமையவில்லை. அதற்கான வழிமுறையும் அவர்களுக்கு எட்டவில்லை. குழந்தைகள் ஒவ்வொரு முறையும் அப்படி அந்த வெளியே பார்த்து கொண்டு, அந்த கூடாரத்தை விட்டு இவர்கள் வெளியே வரக்கூடாது. குழந்தைகள் அந்த கூடாரத்து வழியாக வெளியே பார்க்கின்ற பொழுது கடல் அலைகள் அடித்து வருகின்ற அந்த கடல் அலைகளை பார்த்துவிட்டு, அம்மா, இந்த கடலுக்கு அந்த புறத்தில் இருக்கக்கூடிய நாட்டுக்கு நாம் செல்ல முடியுமா? சென்று நாம் சுதந்திரமாக இருக்க முடியுமா என்கின்ற கேள்விகளை கேட்டிருக்கிறார்கள். இது அந்த தந்தையின் மனதிலே ஒரு பெரிய வலியை ஏற்படுத்தியிருக்கிறது. இவர்களுக்கு பொழுது போகாத நேரங்கள் என்று பெரிய அளவு வந்து சேர்ந்து கொண்டே இருந்தன. நாம் எப்படியாவது இதிலிருந்து விடுபட வேண்டும் என்கின்ற பொழுது அவர்கள் அதற்கான முயற்சிகளை எடுக்கிறார்கள். அங்கு இருக்கக்கூடிய அந்த இடங்களிலே நாம் ஏதாவது நம் நாட்டு சார்ந்த பயிர்களை பயிரிடலாம் என்று முயற்சிக்கிறார்கள். அப்படி முயற்சிக்கின்ற பொழுது அவர்களுக்கு அதற்கான விதைகள் கிடைக்கவில்லை. அந்த விதைகள் எப்படி கிடைக்கிறது என்றால், சில நேரங்களில் அவர்களுக்கு மிளகு தேங்காய் போட்டு ஒரு இலங்கையிலே வைக்கக்கூடிய ஒரு குழம்பு போன்ற ஒரு குழம்பை வைத்து கொடுப்பார்களாம். அதில் இருக்கக்கூடிய அந்த மிளகினுடைய விதைகளை எடுத்து அதை காய வைத்து இவர்களை மிளகுகளை பயிரிட்டிருக்கிறார்கள். அதுபோல இவர்களுக்கு அந்த ரொட்டியில் வைத்து கொடுக்கக்கூடிய வெள்ளரிக்காய் துண்டுகளில் இருக்கக்கூடிய அந்த விதைகளை எடுத்து அதை காய வைத்து அதை பயிரிட்டிருக்கிறார்கள். இப்படி பயிரிட்டு தங்கள் நாடு சார்ந்த உணவுகளை அவர்கள் சமைத்து உண்பதற்கான ஒரு களத்தை எடுத்திருக்கிறார்கள். ஆனால் இது இராணுவ வீரர்கள் இருக்கக்கூடிய தீவு என்கின்ற காரணத்தினால் இவர்களுக்கு பாலியல் ரீதியான தொந்தரவுகள் ஏற்பட்டிருக்கின்றன. அந்த சின்ன குழந்தைக்கும் அந்த தொந்தரவு ஏற்பட்டிருக்கிறது. அந்த சகோதரி அதை குறித்து மிகவும் வேதனையோடு பகிர்ந்திருக்கிறார். அதன் பின்பு அங்கு இருந்த இதுபோல இவர்களைப் போல சிக்கிக்கொண்ட பலர் இருக்கிறார்கள். அவர்களில் ஒரு சிலர் நாம் வெளியே செல்ல முடியாது என்பதால் கழுத்தை அறுத்து கொண்டு அவர்கள் மரணத்தை தழுவியிருக்கிறார்கள். அப்படித்தான் ஒரு முறை இந்த சகோதரியுடைய மகள் கேட்டிருக்கிறார். அவளுக்கு பாலியல் ரீதியான தொந்தரவு வந்த பொழுது, அம்மா, என்னுடைய கழுத்தை நான் அறுத்து கொண்டு இறந்து விடலாமா என்று கேட்டிருக்கிறார். எங்கே தன்னுடைய மகள் அதுபோன்ற ஒரு முடிவை எடுத்து விடுவாளோ என்கின்ற பயத்திலே அந்த சகோதரி அந்த குழந்தைக்கு மனம் சார்ந்த பலத்தை கொடுக்கக்கூடிய களங்களை உருவாக்கியிருக்கிறார். அதுபோல இந்தியாவை சார்ந்த பரதநாட்டிய கலையிலே அந்த சகோதரி மிகவும் திறன் வாய்ந்தவர் என்கின்ற காரணத்தினால் தன்னுடைய குழந்தைகளுடைய மனம் சார்ந்த விடயங்களில் கலை சார்ந்த விடயங்களை புகுத்தி அவர்களை பாதுகாப்பதற்கான முயற்சிகளை எடுத்திருக்கிறார். அதன் பின்பு அவர் பிரிட்டன் அரசாங்கத்தோடு சட்ட ரீதியான போராட்டங்களை எடுத்து தற்பொழுது அந்த தீவிலிருந்து அவர்கள் பிரிட்டனுக்கு மாற்றப்பட்டிருக்கிறார்கள். அங்கு நடைபெற்று கொண்டிருக்கக்கூடிய வழக்கில் அவர்களுக்கு என்ன தீர்ப்பு வரும் என்று தெரியாது. ஒருவேளை அப்படி தீர்ப்பு வருகின்ற பட்சத்தில் அவர்கள் இலங்கைக்கு திருப்பி அனுப்பப்பட்டால் இலங்கை அரசாங்கம் அவர்களை எப்படி ஏற்றுக்கொள்ளும் என்கின்ற ஒரு கேள்வி எழும்புகிறது. பிரித்தானியாவில் அவர்களுக்கு வாழ்வதற்கான உரிமையை பிரித்தானிய அரசாங்கம் வழங்கிவிட்டால் அவர்கள் லண்டன் மாநகரத்திலே வாழ்வதற்கான ஒரு களம் அமையும். தமிழனாக பிறந்த ஒரே ஒரு காரணத்திற்காக தமிழகத்தில் சிறப்பு முகாம்களில் ஈழச் சொந்தங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். இலங்கையில் வாழ முடியவில்லையே என்கின்ற அந்த கண்ணீர் கதைகளோடு பல நாடுகளுக்கு சென்ற பலர் இதுபோன்ற சிக்கலில் மாட்டிக்கொண்டிருக்கிறார்கள். என்றுதான் இதற்கெல்லாம் விடிவு வரும் என்கின்ற கேள்வியை மனதிற்குள் எழுப்புகின்ற பொழுதெல்லாம் கண்கள் தேசிய தலைமை எங்கிருக்கிறது என்ற தேடலை தேட ஆரம்பிக்கிறது. நன்றியுடன் என்பார்.